لبيك اللهم لبيك، لبيك لا.
வாஜிபுல கட்டுப்பட்டதா?
சுன்னத் ஜமாத் இஸ்திகாசா மறுத்துனா இவங்க சுன்னத் ஜமாத்தே இல்லை அப்படிங்கிறாங்களே. ஏங்க இஸ்திகாசா சேர்றது என்ன பருதாங்க? அந்த அதையாங்க நாங்கள் மறுத்துட்டோம், அதனால ஏங்க எங்க சுன்னத் ஜமாத் இல்லைங்கிறீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இது பருந்தா வாஜிபா அப்படி இல்லை இல்லை, இந்த மருத்துவங்கிறதுக்காக நாங்கள் சுன்னத் ஜமாத் இல்லைன்னு ஏன் சொல்றீங்க அப்படிங்கிற வாதத்தை சில பேர் வைக்கிறாங்க. இந்த ரெண்டு வகை உண்டு இந்த பிரச்சனையில. ஒன்று நாம் செய்கிறோமா இல்லையாங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு கூடுமா கூடாதாங்கிறது. ரெண்டு பாயிண்ட். நீங்க இஸ்திகாசா செய்யலைங்கிறதுனால, வலிமார்கிட்ட நீங்க உதவி கேட்கலங்கிறதுனால நாங்க சுன்னத் ஜமாத் இல்லைன்னு சொன்னோமா? கிடையாதுங்க. கேளுங்க, கேட்காம இருங்க, அது வேறு விஷயம். ஆனா இஸ்திகாசா கூடாது, அதை கேட்பது ஷிர்கு என்று நீங்க சொன்னதுனாலதான் நீங்க சுன்னத் ஜமாத் இல்லைன்றோம். கேட்கறது கேட்க அவரவர் விருப்பம். நீங்க கேட்கறதுனால சுன்னத் ஜமாத் இல்லை அங்க சொல்லவே கிடையாது. ஏன் இது நீங்க சொன்ன மாதிரி இது பர்தும் அல்ல வாஜிபும் அல்ல, ஜாயிஸானேதான். விரும்பினா கேட்கலாம், விரும்பினா கேட்காம இருக்கலாம். அதல்ல சப்ஜெக்ட். மார்க்கத்தில் ஆகுங்கிறத ஆகாதுன்னு சொல்லலாமா நீங்க? ஏன் சுன்னத் ஜமாத்துனா என்ன? நான் ஆரம்பமே சொல்லிட்டேன், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவதுதான் சுன்னத் ஜமாத் அப்படின்னு சொல்லிட்டேன். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துஹர்ரிமு தய்யிபாத்தி மா அஹல்லல்லாஹு லக்கும். இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்குனதை ஹராம் ஆக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் பொழுது, அது இஸ்திகாசா மார்க்கத்துல ஜாயிஸ் என்று இருக்கும்போது நீங்க கூடாதுங்கிறீங்கல்ல, ஹலால ஹராம்ங்கிறீங்கல்ல, அப்ப இது மார்க்கத்தை முரணானே தானே. சுன்னத் ஜமாத் இல்ல. ஏன் சுன்னத் ஜமாத் இல்ல? சுன்னத் ஜமாத்துங்கிறது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றக்கூடியவர்கள். நீங்க அந்த குர்ஆன் வசனத்துக்கு மாற்றமா சொல்றீங்க, மார்க்கத்தில் ஹலாலா இருக்கிறத ஹராம்னு சொல்றீங்க. இது கூடுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்குனதை ஏன் ஹராம் ஆக்குறீங்க கேட்கலாம்ல, அதை நீங்க செய்றீங்க இப்போ. அதனாலதான் இஸ்லாத்திற்கு விரோதமான கருத்துங்கிறோம், அதனாலதான் சுன்னத் ஜமாத்துக்கு விரோதமான கருத்துங்கிறோம். நீங்க வழிமாற்ற கேட்கல அப்படிங்கிறனால இல்லை, அது கேட்கறது கேட்க உங்க விருப்பம், அது வாங்குறது ஆகுமானேதான். யாரும் வாஜிப் என்றோ ஃபர்ல் என்றோ சொல்லல.
அப்போ இந்த கருத்தின் பிரகாரம் அப்ப சுன்ன இஸ்திகாசாவை மறுக்கிறவங்க சுன்னத் ஜமாத்துக்கு அப்பாற்பட்டவங்க தான் அப்படின்னா, தப்லீக் ஜமாத்தினர்கள் கூட இப்ப அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துல கட்டுப்படுவாங்களா இல்லையா? அவங்களையும் மறுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து சுன்னத் ஜமாத்துல கட்டுப்படுவாங்களா இல்லையா?
நான் ஆரம்பத்திலே சொன்னேன், தப்லீக் ஜமாத்து அப்படிங்கிற அந்த அமைப்புக்குள்ள பலதரப்பட்ட கொள்கை கொண்டவர்கள் இருக்கிறாங்க. வலிமார்கிட்ட கேட்கறாங்களோன்னு மூணாம் ஜமாத்து போயிட்டு இருக்கிறாரு. பொதுவா தப்லீக் ஜமாத்துன்னு சொன்னா இவரும் அதில் கட்டுப்படுவார், இவரும் நம்மாளு வலிமார்கிட்ட போகலாம் கேட்கலாம்னு கொள்கை உள்ளவர்.
அதே போல வலிமார்கள் தர்காவுக்கு போகலாம், வலிமார்கிட்ட தான் கேட்கக்கூடாது என்ற சிந்தனை உள்ளவர்களும் இந்த தப்லீக் ஜமாத்தில் இருக்கிறாங்க. அதே போல தர்காவே கூடாதுங்க, தர்காக்கே போகக்கூடாதுங்க என்று சொல்கின்ற தப்லீக் ஜமாத்துக்காரர்களும் இருக்கிறார்கள். அப்போ தப்லீக் ஜமாத்துங்கிறது எல்லாம் சேர்ந்த கலவையாக இருக்கிறது. நான் மொத்தமாக சொன்னா அந்த சுன்ன ஜமாத்துக்காரர்களும் எடுக்கும். அதனால இப்படி வச்சுக்கலாம், தப்லீக் ஜமாத்தில இஸ்திகாசா கூடாது என்று சொல்லுகிறார்களே, அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு வேணா நீங்க கேட்கலாம். அப்ப சுன்ன ஜமாத்து இல்லைதான்.
இருக்கக்கூடிய உலமாக்கள்லயே ஜியாரத்தை ஏற்றுக்கொள்றவங்க கூட பெண்கள் ஜியாரத்தா வேணாம் வேணாம், அது தவிர்க்கப்பட வேண்டியது, பெண்களுக்கு ஜியாரத்துக்கெல்லாம் அனுமதி இல்லை அப்படிங்கிற கொள்கை நிலைப்பாடு இருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்கிறப்ப ஹனஃபி ஷாஃபியினுடைய கிதாபுகள்ல கூட பெண்கள் ஜியாரத்து தடைன்னு சொல்லி வருதே அப்படிங்கிறத சொல்றாங்க.
இப்போ பெண்கள் ஜியாரத் அது கூடாது, மக்ரூஹ் என்று ஃபிக்ஹ் கிதாபுகளிலே எழுதப்பட்டு தானே இருக்குது. நம்மெல்லாம் ஃபிக்ஹ் கிதாபு ஏற்றுக்கொண்டவர்கள் தானே. அந்த கிதாபுல எழுதப்பட்டதை சொன்னாக்கா நான் சுன்ன ஜமாத்தே இல்லைன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஃபிக்ஹ் கிதாபுல எழுதப்பட்டது உண்மை. யாருக்கு எழுதப்பட்டது? பொது கபரிஸ்தானுக்கு போகக்கூடியவர்கள் எழுதப்பட்டது. பொது கபரிஸ்தானுக்கு பெண்கள் போறாங்கல்ல, இது மக்ரூஹ் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கருத்தை நாமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்ல. அந்த கருத்து பெறாதான் இப்போதும் நம்ம நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம ஊர் கபரிஸ்தானுக்கு பெண்களை வர நம்ம அனுமதிக்கிறோமா? இல்லையே. ஏன்? மக்ரூ. அது காரணத்தையும் சொல்றாங்க. ஏன்னா அந்த பெண்கள் வந்து அதிகமான கவலையும் பயமும் திடுக்கமும் உள்ளவர்கள். கபரிஸ்தானம் வந்துட்டா அவங்க வாப்பா இருப்பாங்க, உம்மா அங்க அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க, மகன் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாரு, அண்ணன் தம்பி அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. அங்க வந்து அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க திடமான உள்ளம் இல்லாதவங்க, அதெல்லாம் அங்க வர வேணாம் என்றுதான் மக்ரூஹ். அதே ஃபிக்ஹ் கிதாபு அல்ல, அதைத்தான் இப்ப நான் சொல்ல வர்றேன். அதே ஃபிக்ஹ் கிதாபுல நபிமார்கள் சாலிஹீன்களுடைய ஜியாரத்து முஸ்தாபுன்னு எழுதி இருக்கிறாங்களே, அது எங்க போச்சு? நீங்க மக்ரூன்னு உள்ள மட்டும் தூக்கிட்டு விளையாண்டீங்க. அது பொது கபர்ஸ்தான் உள்ள, அதை நாங்களும் சொல்லதான் செய்யறோம், ஏற்றுக்கொண்டதுதான். ஆனா நபிமார்கள் விஷயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, என்னை ஒருவர் ஜியாரத்து செய்தால் நான் இந்த உலகத்தில் உங்களோடு இருக்கும்போது எப்படி சந்தித்தாரோ அவரை போன்றவராவார் அப்படின்னாங்கல்ல. இந்த சிறப்பு ஆண்களுக்கு தானா, பெண்களுக்கு கூடாதா? பெண்களுக்கு இல்லையா? பெண்ணா பிறந்தது பாவமா? இவ்வளவு பெரிய சிறப்பு ஆணுக்கு மட்டும் கிடைக்கும், பெண்ணுக்கு இல்லை. அதே போல நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, என்னுடைய ஜியாரத்துக்கு வந்தா என்னுடைய ஷஃபாத் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த ஹதீஸ் எல்லாம் தாரகுத்னியில் இருக்கிறது. அப்ப ஸல்லல்லாஹு ஷஃபாத் ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு வேண்டாமா? அதே போல பரக்கத்துன்னு சொல்லுவோம், அத்தபர்ருக், இந்த தபர்ருக்கு ஆண்களுக்கு தானா, பெண்களுக்கு இல்லையா? அதனால பெண்களுக்கு முஸ்தஹப்னு ஃபிக்ஹ் கிதாபுல இருக்கத்தான் செய்யுது. மக்ரூன் எழுதப்பட்டது உண்மை பொது கபரிஸ்தானுக்கு. அப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்ல, இதை மட்டும் வச்சுக்கூட பேசாம இன்னும் ஏன் நம்ம இமாம்கள்லாம் வலிமார்கள், சாலிஹீன்கள், நபிமார்கள் இவங்களுக்கெல்லாம் முஸ்தபல் எழுதுனாங்க. ஹதீஸ்கள் தான் காரணம். அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தந்தையார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஜியாரத்துக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஜியாரத்துக்கு வர்றாங்க. வரும்போது ஆடைகள் நல்லா அணிஞ்சு வருவேன், ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு வெட்கப்பட்டிருந்தாங்க. அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபிமார்களின் ஜியாரத்தும் இருக்கிறது பெண்களுக்கு, வலிமார்களின் ஜியாரத்தும் இருக்கிறது என்பதற்கு ஒரு ஹதீஸ் போதும். ஸல்லல்லாஹு அலைஹி ஜியாரத்து வந்தாங்க, நபிமார்களின் ஜியாரத் பெண்களுக்கு உண்டு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ரெண்டு பேரும் ஜியாரத்துக்கும் வந்தாங்க. வலிமார்களிலேயே உயர்ந்தவர்கள் சஹாபிகள், அந்த ஜியாரத்து வந்திருக்காங்க. ஆனா வலிமார்களுக்கும் ஜியாரத்து உண்டுங்கிற புரிஞ்சுக்கிறோம்ல. நான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, கைஃபா அகூலு லஹும் யா ரசூலல்லாஹ், நான் ஜியாரத்துக்கு போனா என்ன சொல்லணும்? ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, கூலி, நீ கூறு. நேரடியா சொல்றாங்க, பெண்ணுக்கு தான் சொல்றாங்க. ஆண் ஒரு விபாகத்தை போடல, முதற்க வாசகத்தை போடல, முஅன்னஸ் அது முஃப்ரத் அதான் போட்டாங்க. கூலி அப்படின்னாங்க, நீ கூறுங்க. அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியார் மினல் முஃமினீன் வல் முஸ்லிமீன் சொல்லி கொடுத்தாங்க. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாச்சே. பெண்களுக்கு ஜாரத்து இல்லைண்டா சிலதான் என்னமா சொல்லியிருப்பாங்க, ஏமா இந்த ஜாரத்து போனா என்ன சொல்லணும்னு கேட்கிற, பெண்களுக்கு தான் ஜாரத்தே இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஜாரத்து போனா என்ன சொல்லணும் வேற கேட்கிறியா நீ அப்படி சொல்லியிருக்கானே. சொல்லி கொடுக்குறாங்க, இப்படி சொல்லுங்க. அப்ப நீங்க கேட்கலாம், அதிகமா அந்த ஜாரத்து செய்யும் பெண்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்திருக்கிறார்கள் என்றும் ஹதீஸ் இருக்குதுல்ல, அதே விட்டு விட்டு போறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதை நான் சொல்லிடுறேன், திருமிதியில இருக்குது. அதுல வாசகம் என்ன தெரியுமா? வாசகத்தில் விளக்கம் ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஜவ்வாராத்தில் குபூர் இருக்கு. வேறு சில கிதாபுல ஜாயிராத்து இருக்கு, இங்க ஜவ்வாராத்து தான் திர்மிதியில. ஜவ்வாறு அப்படிங்கிறது அம்சலத்தில் முபாலகா, அடிக்கடி செய்யக்கூடியவங்க, அதிகம் செய்யக்கூடியவங்க. வார்த்தை எடுத்துக்கொண்டா கூட அதிகம் அதிகம் ஜாஸ்தியே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அர்த்தம் வரும் ஜவ்வாராத். அம்சல் முபாலகா தானே. சரி, இது வார்த்தை உள்ள விளக்கணும் வச்சிருக்காங்க, அது இருக்கட்டும். இந்த ஹதீஸை பதிவு பண்ணிட்டு இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அது கீழே என்ன போடுறாங்க, சில இமாம்கள் இந்த ஹதீஸ் மாற்றப்பட்டு விட்டது என்று சொல்றாங்க. இன்னும் சில இமாம்கள் இல்ல பெண்களுக்கு மக்ரூஹு தான், அவங்களுக்கு தூய்மை இல்லை அப்படி, அதனாலதான் இந்த ரெண்டு கருத்து அதே திர்மிதியில இருக்குல்ல, மாற்றப்பட்டு விட்டது. மாற்றப்பட்டது உண்மைதான். ஏன் நபி ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்கல்ல, குந்த நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை ஜியாரத்து செய்வது உங்களை தடுத்திருந்த ஃபஸூருஹா, அந்த தடையை நீக்கிட்டேன், இனிமே நீங்க ஜியாரத்து செய்யுங்க இப்படி சலாம் சொல்லிட்டாங்கல்ல, முஸ்லிம்ல இருக்குதுல்ல. இப்ப சில பேர் சொல்லலாம், எப்படி இது நீக்கிறது உண்மை, அது ஆண்களுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி சொல்லிட்டாங்க, இல்லைங்க இல்லைங்க பெண்களும் சேர்ந்துதாங்க தடை நீங்க போச்சுங்கிறாங்க, சரி அதை நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று கூட சொல்லலாம் சில பேர். அதுக்கு நான் ஒண்ணு சொல்லவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நான் தடுத்திருந்தேன், இப்ப நீக்கிட்ட தடைன்னு இதுக்கு மட்டும் சொல்லல, மூணு விஷயம் ஒரே ஹதீஸ்ல மூணு விஷயம் சொல்றாங்க.
ஜியாரத்து செய்வதுன்னு தடுத்திருந்தேன், தடை நீக்கிட்டேன், ஜியாரத்தை செய்யுங்க ஒண்ணு. அடுத்து குன்து நகைத்துக்கும் அன் லுஹூமில் அல்லாஹி உதுஹையா கரிய போக்க சலாத்தை ஐயாம், 3 நாளைக்கு மேல வச்சிருக்க கூடாது, உப்பு கண்டம்லாம் போட்டுருக்க கூடாது. நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு இல்லாத ஏழை கொடுத்துருங்க, 3 நாளைக்கு மேல வச்சிருக்க கூடாதுன்னு நான் சொன்னேன். அந்த தடை நீக்கிட்டேன். இனிமே நீங்க எத்தனை நாளைக்கு வச்சிடலாம், உப்பு கண்டம் போட்டுக்கொள்ளலாம் அப்படின்றாங்க. மூணாவதா பாயிண்ட், இந்த நபீது திராட்சை பழ ஜூஸ் இருக்குது, அதை ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்துல தான் சாப்பிடணும், வேற பாத்திரத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த தடையை நீக்கிட்டேன். இனிமே நீங்க நினைக்கிற எந்த பாத்திரத்து வழியாகவும் அதை நீங்க அறிந்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், 3 விஷயம் சொன்னாங்கல்ல, இந்த 3மே ஆண்களுக்கு மட்டுமா பெண்கள் சேர்ந்ததானா? வேண்டுமானா நீங்க ஜாத்த மாட்டா அப்படி எடுத்து வைங்க. நீங்க ஆண்கள் மட்டும்தான் தெரியும்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு அப்படி வைங்க. மீதி 2 இருக்குதுல்ல, இது ஆண்களுக்கு மட்டுமா பெண்களுக்கு சேர்த்துமா தடை நீங்களது? உதயாக்கறி 3 நாளுக்கு மேல வச்சிடக்கூடாது, தடை நீக்கிட்டேன். இனிமே நீங்க வச்சுக்கொள்ளலாம். இது ஆண்களுக்கு மட்டுமா பெண்களுக்கு சேர்த்தா? சரி, முடிஞ்சா. அடுத்து நபீதுங்கிறத குறிப்பிட்ட பாத்திரத்துல தான் குடிக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்ப தடை நீக்கிட்டேன். இனிமே எதிலும் நீங்கள் குடிக்கலாம். இது ஆண்கள் மட்டுமா பெண்களுக்கு சேர்த்தா சொல்லுங்க. அப்ப இந்த ரெண்டும் ஆண்கள் பெண்கள் சேரும் பொழுது ஃபர்ஸ்ட் சொன்ன ஜாரத்து மட்டும் ஆண்கள் மட்டும்தான் வேற, 3 தானே வருது தொடர்ந்து. அப்ப ஆண்களுக்கும் தான் பெண்களுக்கும் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருந்தா சொல்லியிருக்கலாம், இந்தாங்க ஜாரத்து தடை நீக்கணும் ஆண்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கணும் அல்லவா? சொல்லலையே. அதனால தடை இருசாராருக்கும் நீங்கிவிட்டது அப்படிங்கிறத உங்களுக்கு. இந்த வஹாபிகள்லாம் வந்திருக்காங்கல்ல, கரடு முரடானவர்கள் வந்திருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே இந்த ஜமாத் இஸ்லாமி தமிழகத்துல வந்துடுச்சு. அப்ப நம்ம மக்களுக்கு வஹாபி இயக்கம் என்றாலே ஜமாத் இஸ்லாமி தான். நம்ம சுன்னத் ஜமாத் உலமாக்கள் எல்லாம் எதிர்ப்பு காட்டினாங்க, மக்களுக்கு அடையாளம் காட்டினாங்க. யாரை பத்தி? ஜமாத் இஸ்லாமியை பத்தி. ஆனா இந்த ஜமாத் இஸ்லாமியை விடவும் மோசமானவர்கள் வந்த உடனே ஜமாத் இஸ்லாமை பத்தி யாரும் கண்டுகொள்ளல. அந்த ஜமாத் இஸ்லாமியை சார்ந்தவர்கள் வஹாபி கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க, மென்மையான முறையிலே சொல்றாங்க. அதனால் நம்ம மக்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளாமல் அவர்களுடைய மீட்டிங்கில் போய் கலந்து கொள்றாங்க. அந்த ஜமாத் இஸ்லாமியை சார்ந்தவர்கள் கேள்விப்பதிவு நிகழ்ச்சி நடத்துறாங்கல்ல, அந்த அரங்கத்தை நீங்க பாருங்க, அப்படியே கேமராவிலே காமிப்பாங்கல்ல, அவ்வளவு பேரும் தொப்பி போட்டா நம்ம ஆட்கள் இல்ல. இதே வஹாபி கூட்டத்தில் நம்ம ஆட்கள் அவ்வளவு பேர் பார்க்க முடியுமா? முடியாது, போக மாட்டாங்க. அந்த கூட்டமா போக மாட்டாங்க. சும்மா 4-5 பேர் இருப்பாங்க. அந்த 4-5 பேர்லயும் வஹாபியை சார்ந்தவங்க தொப்பி போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. அப்பதான் சுன்னி ஜமாத்துக்காரங்க போயிருக்காங்கன்னு நாலு பேர் நினைக்கணுமா? அதுக்காக வேண்டி திட்டம் போட்டு செய்கிற வஹாபிகள் இருக்காங்க வச்சுக்கிறோங்க. ஆனா இந்த ஜமாத் இஸ்லாமி நடத்துகிற கேள்வி நிகழ்ச்சியில எல்லாம் நம்மவர்கள் தொழுகையாளிகள் பெரியவர்கள் தொப்பி போட்டு கொண்டு உட்கார்ந்து அப்பாவித்தனமாக, ஏன் மார்க்கத்தை சொல்றாங்க இவங்க அப்படின்னு நினைச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜமாத் இஸ்லாமி வஹாபி இயக்கம்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கிறது.
அப்ப அவர்களை ஏன் இவங்க தெரியல? அவங்க மென்மையான முறையில அந்த வஹாபிசத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த தமிழகத்துல சில கலப்படங்கள் உண்டு. என்ன சுன்ன ஜமா சொல்லிக்கொண்டே வஹாபிசத்தை சொல்லுவார்கள். அப்ப இது கலப்படம். எல்லாவற்றிலும் கலப்படம் வந்தது மாதிரி இந்த அமைப்புகளிடமும் கலப்படம் வந்து விட்டது. ஒரு ஆள் வாழ்க்கையை வெறுத்து போய் வாழவே வேணாங்க, தற்கொலை பண்ணிக்கலாங்க அப்படின்னு நினைச்சு விஷத்தை சாப்பிட்டாங்க. பொழைச்சுக்கிட்டான், விஷத்திலேயே கலப்படம், அவன் சாவல. சரி, வீட்டுல உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தோஷம், சரி விஷத்தை சாப்பிட்டோம் பொழைச்சுக்கிட்டானே அப்படி சந்தோஷத்துல மகிழ்ச்சியில ஹல்வா செஞ்சு சாப்பிட்டாங்க. எல்லாம் மௌத்தா போயிட்டாங்க, ஹல்வாவிலே கலப்படம் அப்படி ஆகி போச்சு. இப்ப எல்லாவற்றிலும் கலப்படங்கிற மாதிரி சில அமைப்புகளிலும் கலப்படம் வந்து விட்டது. சுன்ன ஜமா சொல்லிக்கிட்டு வஹாபிசத்தை போதிப்பாங்க, வஹாபிகள் தான் சுன்ன ஜமா சொல்லிக்கிட்டு மக்கள் மத்தியில் தங்களை அறிமுகப்படுத்துவாங்க. இப்படிப்பட்டங்கள் குறிப்பா தப்லீக் ஜமாத்தையும் சொல்லலாம், இந்த ஜமாத் இஸ்லாமியும் சொல்லலாம். ஒரு சில கொள்கைகளில் இருவருடைய கொள்கையும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஒரு சில இதில் நான் சொல்லுவேன், இப்ப தர்காவுக்கும் போகலாம், பெண்கள் போகக்கூடாது தப்லீக் ஜமாத்துக்காரவங்க சொல்றாங்கல்ல. தப்லீக் ஜமாத் ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லா தப்லீக் ஜமாத்துக்கும் வரல அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த கொள்கை உள்ள தப்லீக்காரர்கள் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, நம்ம அப்பாவிகள் இந்த ஜமாத்தில் இருக்கிறாங்கல்ல, 3 நாள் ஜமாத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் உள்ள குடும்பத்தினரையெல்லாம் ஒரு காரில் கூட்டிக்கிட்டு நாகூர் ஷரீஃப் போவாங்கங்க. அவங்க எல்லாம் யாரு? நம்மவங்க. இல்லாட்டி இந்த குடும்பத்தை நாகூர் ஷரீஃப் சேர்த்து கூட்டிட்டு போவாங்களா? அப்ப 3 நாள் போயிட்டு வந்தாரு, நல்லதுதான் செய்யறாங்கன்னு போயிட்டு வந்தாரு, ஏமாந்துருக்கிறாரு. அதே போல 3 நாள் ஜமாத்துக்கு போயிருப்பாரு, வந்தது பிறகு ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு வீட்டுல சுபான மௌலிது ஃபங்க்ஷன் வைப்பாருங்க அவரு. அப்ப அவர் என்ன, அவர் நம்மவர் தானே, அப்ப ஏன் அங்க போனாரு? நல்லது செய்யலான்னு போயிருக்கிறாரு. ஆனா இவங்களை பத்தி நான் பேசல. ஆனா சில பேர் இருக்கிறாங்க, தர்காவுக்கு போகலாம், ஆனா தப்லீக் ஜமாத்திலேயே தர்காவுக்கு போகக்கூடாது என்ற தீவிரமான வஹாபிசம் உள்ளவர்கள் அதில் இருக்கிறாங்க. அது வேறு விஷயம். அதாவது மதுஹப்பு மட்டும்தான் நம்ம போன்றவங்க, மதுஹப்பை விட்டுட்டீங்களாக்கா எல்லாமே வஹாபிகள் கொள்கை அவங்கள்ட்ட, அப்படி சில பேர் இருக்கிறாங்க. இன்னும் மிதவாதம் அப்படின்னு சொல்ல நடுநிலைன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதுல தர்கா வேணும், ஆனா பெண்கள் போகக்கூடாது, தர்கா வேணும், வழிபாட்டை கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்கல்ல. இந்த கொள்கை தாங்க இந்த ஜமாத் இஸ்லாமிட்டையும். அது ஒரு சில சம்பந்தமாக இந்த ஜமாத் இஸ்லாமியுடைய வஹாபிச கொள்கை என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்காக நான் விரும்புறேன். அதுக்கு முன்னால இந்த திவான சம்பந்தமாக அதை ஒன்று சொல்லிட்டாங்க, அது விளக்கத்தையும் சொல்லிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா அப்படியே நிற்கிறது எப்படி அப்படின்னு கேட்டா, அவங்க ஆதாரம் வச்சாங்க, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்குன்னு சொல்லி, இன்னல்லாஹ ஹலக ஆதம் அலா சூரத்திஹி அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது உருவத்தில் படைத்தான் என்று அல்லாஹ்வுடைய உருவம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் உருவத்தில் தாங்க சொல்லணும். அது எப்படி பூனையை பூனை மனிதன் வடிவத்தில், யானையை யானையின் வடிவத்தில் சொல்லணுமா? தேவையில்லையே அப்படின்னாங்க. நம்ம சொன்னோம், இல்ல சொல்லிதான் ஆகணும்ன்றோம். நான் பின்னால சொல்றேன்னு போட்டு காட்டாங்களே, நான் பின்னால சொல்றேன்னு பின்னால வருது, அதுக்கெல்லாம் தேவையை கருதி நிப்பாட்டிட்டான்னு வைங்க. அது உங்களுக்கு சொல்லிடணும்ல, பின்னாலண்டா அது ஒன்று ஒரு முழுமை உங்களுக்கு போது காமிக்கிறீங்கள. நான் சொன்னேன், இந்த ஹதீஸு டார்வின் கொள்கையை உடைத்து நொறுக்குகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஏன் தெரியுமா? டார்வின் கொள்கை என்ன? மனிதன் அவனாகவே வரல, புதுசா படைக்கப்படல, குரங்கிலிருந்து தான் பரிணாம மாற்றத்தின் அடிப்படையிலே மனிதனாக வந்தான். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து குரங்கு, அதில் தான் மனுஷன் வந்தான். இந்த கொள்கையை உடைக்கிறதா இல்லையா அந்த ஹதீஸ்? குரங்குல தான் வரலப்பா, அல்லாஹு தாலா மனிதனை மனித உருவத்தில் தான் படைத்தான். அசலே மனிதன் தான். எவ்வளவு அழகான ஹதீஸ் இது. இந்த வாதத்தில் நம்ம சொல்றோம், அது தொடர்ந்து வருது. ஆனா நேரம் கருதி நிறுத்தப்பட்டேன்னு வச்சுக்கிறோங்க. இல்ல அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. அப்ப நம்ம கேட்டோம், ஏங்க அந்த ஹதீஸ்ல இருக்குதாங்க, இது அல்லாஹ்வுடைய உருவங்கள் இல்லைங்க. தூளுகு சித்தூன திரான்னு இருக்குதுல, அவர் உயரம் 60 முழம். அப்ப அல்லாஹ்வுடைய உயரம் 60 வந்துருக்கு உங்களுடைய சொல் பிரகாரம் அப்படின்னு சொன்னோம் அல்லவா? அதுக்கு வேற விளக்கம் கொடுத்தா இதை பார்க்க கூட அதான் பார்க்கணும், சாயலுக்கு மட்டும்தான் உயரத்துக்கு இல்லை. சரி, அது இருக்கட்டும். இப்ப என்ன சொல்ல போறோம்டா, இப்ப சமீபத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உயரம் 60 என்று வருகின்ற ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்ப ஏன் அறிவுக்கு பொருந்தல, விஞ்ஞானத்துக்கு பொருந்தல, எலும்பு கூடெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, எந்த எலும்பு கூடும் அவ்வளவு உயரமா இல்லை, அப்படி இருக்க முடியாது. எங்க இவன் கண்டுபிடிக்கிறான், இதை வச்ச ஹதீஸை நம்ம முடிவு பண்றது. விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்கான், அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்கிறேன். விஞ்ஞானி கண்டுபிடிக்கல, அந்த ஹதீஸை நான் விட்டு விடுகிறேன். என்னங்க இது? அப்படி கொடூரத்தை போய்கிட்டு இருக்க வண்டி. சரி, இப்ப அந்த ஹதீஸையும் இப்போ மறுக்க ஆரம்பிச்சாங்க. அது அதே நாள்ல அதுக்கும் பதில் கொடுத்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்க கூடிய விரைவில் யூடியூப்ல பார்க்கலாம். அதுக்கும் பதில் கொடுத்தாச்சுன்னு வைங்க. அந்த அது மறுத்துறாங்களா? அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்டோம், தன்னுடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது உருவத்தில் அல்லாஹ் படைத்தான் நீங்களே, இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டுமா எல்லா மனிதர்களுக்குமான்னு கேட்டோம். இல்ல எல்லா மனிதர்களையும் அப்படின்னு சொன்னா, இப்ப ஒருத்தன் வந்து கேட்கறான், அல்லாஹ்வை நான் பார்க்கணும் அப்படியா? நீங்களாம் சொல்லுங்க, பிறவனை பார்த்துக்கப்பா, அல்லாஹ் பார்க்கணும். இன்னொருத்தன் வந்தான், அபுலஹபை பார்த்துக்க. இன்னொருத்தன் சொன்னான், அல்லாஹ் பார்க்கணுங்க, அபுஜஹலை பார்த்துக்க. ஏன் அல்லாஹ் தான் தனது உருவத்தில் மனிதனை படைத்தான்னு சொல்லிட்டீங்களே, எல்லா மனிதனும் அப்படித்தானே? அப்ப இருக்கிற எல்லாம் அப்படியா? இப்ப இருக்கிற சாமியார்கள் பல நந்தா சாமியார்கள்லாம் சொல்றாங்க, கடவுளை பார்க்கணுமா என்ன பாருங்கிறாங்க. உங்களுக்கு அழகான ஆதாரமா எடுத்துக் கொடுக்கிறீங்க அவங்களுக்கெல்லாம்.
அப்ப அங்கே கிராமர் பிரகாரம் கூட அந்த சூரத்திஹிங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தான். ஆலிம்கள்னால நான் சொல்றேன், ஒரு லமீர் வந்து அந்த லமீரை சுட்டி காட்டுவதற்குண்டான இரண்டு வார்த்தைகள் முன்னால் இருந்தா எந்த வார்த்தை அருகில இருக்கிறதோ அதை பார்த்து தான் மீனும் லமீர் பொதுவாக இலக்கணம். அதுதான் முன்னால உள்ள சுட்டி காட்ட அர்த்தம் அல்ல, இதுதான் பொருத்தும். இது முடியாவிட்டாலும் அங்க போகணும். அப்படி பார்த்தா கூட ஹீங்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் பக்கத்துல, அதுக்கு முன்னாலதான் அல்லாவே இருக்கு. இலக்கணம் பிரகாரம் பார்த்தா கூட நீ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தா மீட்டணும். இதையும் நான் அந்த வார்த்தையை சுட்டி காட்டுறேன். இலக்கணம் பிரகாரம் இப்படிதான், ஏன் நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னு. இப்ப கடைசி நம்ம பண்ண சொன்னோம்ல, அப்ப அபு லஹபு, ஃபிரௌனு, அபூ ஜஹல் எல்லாம் அல்லாஹ்வுடைய உருவத்திலிருந்தால வந்தது, இதெல்லாம் சொன்னோம் அல்லவா? அதனால தான் அது ஒரு போட்டு காமிச்சாங்கல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உருவத்தில் திருந்திட்டாங்க. திருந்தலாம் அல்ஹம்துலில்லாஹ் தான்.